வணக்கம், எம்ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து கவுஸ் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு புது இண்டிபெண்ட் ஹவுஸு. இது வந்து டீச்சர்ஸ் காலனி கிட்ட வருதுங்க. ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்கள். அது போக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களுக்கும் அந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இருக்கிறது கொளத்தூர் கடப்பா ரோடு பக்கத்தில் சுபாஷ் நகரில் இருக்கோங்க. அங்கே தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. அதாவது ஒரு ஃப்ளாட் விலையில் உங்களுக்கு ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸுங்க. நல்ல அருமையான ப்ராஜெக்ட் இது. பட்ஜெட்டும் உங்களுக்கு பரவாயில்லைங்க, எக்கனாமிக்கலாக இருக்குது. ப்ரைஸும் அவங்க ரொம்ப ரீசனபிளாக தான் கோட் பண்ணியிருக்காங்க. Land ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிரவுண்டு வருங்க. 20க்கு 60 ஆல்மோஸ்ட் சைஸு.
உங்க முகமே வராது.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் போட்டிருக்காங்க. டபுள் பெட்ரூமு, நல்ல ஸ்பேஷியஸ் ஹாலு, கிச்சனும் பார்த்தீங்கன்னா லென்த் வைஸ் நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு west facing ப்ராப்பர்ட்டிங்க. 20 அடி ரோட்டில் வருது. அப்ரூவ்டு பிளான் சாங்ஷன் எல்லாமே இருக்குது. நல்ல வென்டிலேஷன் இருக்கும். பின்னாடியும் செட் பேக் கொடுத்துருக்காங்க. நடுவில் ஒரு ஓடிஎஸும் ஹாலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு அட்டாச் டாய்லெட்டுங்க. Land area 1200 square feet. இங்கே முக்கியமாக இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் நல்லாயிருக்கும். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இன்றைக்கி வந்து ஒரு 3 பெட்ரூம் வாங்க போனாவே உங்களுக்கு வந்து 1 crore 20 lakhs, 1 crore 25 lakhs கூட நாங்கள் இப்போ முடிச்சிருக்கோம் ரீசெண்டாக. அப்படி பார்க்கும்போது ஒரு இண்டிபெண்ட் ஹவுஸ் எப்போவுமே ஒரு அசட்டுங்க. நீங்கள் என்றைக்கு வேணாலும் மேலே ஆட் ஆன் பண்ணிக்கலாம் ஸ்ட்ரக்சரு. இந்த வீடும் நல்ல தரமாக தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஆக்சசிபிளும் நல்லாயிருக்கும். ரோடு பக்கத்துலேயே மினி பஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ரோட்டில் 3 மினி பஸ் போதுங்க. உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் கன்வீனியன்ஸுக்கும் ஈஸியாக இருக்கும். இது ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இது டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனு, உங்களுக்கு இண்டிபெண்ட் ஹவுஸு மெயினாக அதுதான். நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் இது. நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கலாம். லோன் எலிஜிபிள் இருக்குது. பிளான் சாங்ஷன் எல்லாமே வாங்கியிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து 1 crore 30 lakhs வரைக்கும் கோட் பண்ணுறாங்க டூப்ளெக்ஸில். இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் வாங்கலாம். தொடர்ந்து சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வாழ்த்துக்கள்.